இன்றைய தலைப்பு செய்திகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நெல்லூர்பேட்டையில் உள்ள பெரிய ஏரியின் நீர் வழிப்பாதை ஆக்கிரமிப்பு. பொதுமக்களின் கேள்வி என்னவென்றால், இதற்கு பட்டா யாரால், எப்போது, எந்த அடிப்படையில் வழங்கினார்கள் என்பதுதான். கள ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை.
நமது நாரதர் டுவெண்ட்டி ஃபோர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
பெரிய ஏரியிலிருந்து வெளியேறும் நீர்வழி கால்வாயை ஆக்கிரமித்து தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் சாலை அமைத்த இடத்தை ஒட்டி சுமார் பத்து சென்ட் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து இரவோடு இரவாக போர்வெல் போட்டு ஒரு கட்டிடம் திடீரென கட்டப்பட்டுள்ளது. இந்த இடம் காலம் காலமாக ஏரி நீர்வழி புறம்போக்கு இடம் என்பது அனைவரும் அறிந்ததாகும். இதில் அதிர்ச்சிக்குள்ளான செய்தி என்னவென்றால், நீர்வழிப்பாதையும் ஏரிக்கரை கால்வாய் அமைந்த இடத்தில் மூன்று செட் இடம் பட்டா இடம் எப்படி வந்தது? ஆக்கிரமிப்பு இடத்தை ஆய்வு செய்து விட்டோம் என குடியாத்தம் தாசில்தார் பழனி மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலை தொலைபேசி வாயிலாக தெரிவித்தார்.
ரோடுக்காக அவருடைய லேண்டெல்லாம் நடுவில் அக்யூர் பண்ணி எடுத்திருக்காங்க சார்.
ம்.
எடுத்துட்டு இப்போது அவருக்கு ரோடுக்கு அந்த பக்கம் ஒரு மூன்றரை ஏக்கரா இருக்குது சார்.
ம்.
ரோடு இந்த பக்கம் இவங்க அக்யூர் பண்ணது போக பேலன்ஸ் வந்து இருக்குது சார்.
ம் ம் ம்.
சர்வேயரை வச்சு இப்போ அளந்துட்டு வந்தோம் சார் நான்.
ம்.
அந்த இடத்துல தான் அவர் டீ கடை போட்டிருக்கார் சார். டீ கடை கட்டுறதுக்காக போடுறதுக்காக பிளான் பண்ணிட்டு ஷீட் போட்டு கட்டின்னு இருக்கார் சார்.
ஆ ஆ.
சர்வேயரை வச்சு அளந்துட்டு ஏன்னா கலெக்ட்.
கிராம நிர்வாக அலுவலர் சபரி அவர்களோ மூன்று சென்ட் இடம் மட்டும் பட்டா கணக்கில் உள்ளது என கூறி தொலைபேசியை துண்டித்துக் கொண்டார். பொதுமக்களின் கேள்வி என்னவென்றால், இதற்கு பட்டா யாரால், எப்போது, எந்த அடிப்படையில் வழங்கினார்கள் என்பதுதான். குடியாத்தம் கௌண்டன்ய மகாநதி ஆற்றின் கரையோரம் சுமார் இரண்டாயிரம் வீடுகள் ஆக்கிரமிப்பு என்று அதிரடியாக அகற்றப்பட்டன. இன்றும் வீடு இழந்தவர்கள் ஆதரவு இல்லாமல் தெரு ஓரங்களில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒரு சென்ட் இடம் கூட வழங்க இயலாத இந்த வருவாய்த்துறை நிர்வாகம் ஏரிக்கரை பகுதியில் நீர்வழி கால்வாய் மீது ஆக்கிரமித்துள்ள இடத்திற்கு பட்டா வழங்கியது எப்போது என பொதுமக்கள் ஆவேச குரல் எழுப்பி வருகின்றனர்.
அரசு என்னதான் உங்களுடன் முதல்வர் நாம் என்பதை போல பல திட்டங்களை தீட்டினாலும் பாமர ஒடுக்கப்பட்ட மக்களின் வேதனைகள் தீர்ந்த பாடில்லை என்ற புலம்பல் கூட்டத்தில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. என்றுதான் இவர்களுக்கான அடிப்படை தேவைகள் நிறைவேறும். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த இடத்தை பார்வையிட்டு பட்டா வழங்கப்பட்ட இடமும் ஏரிக்கரை பகுதி நீர்வழி கால்வாய் உள்ள இடமும் எப்போது கணக்கில் மாற்றப்பட்டது என்பதனை கள ஆய்வு செய்து அதிரடி நடவடிக்கை வேண்டும் என்பது குடியாத்தம் பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த இடம் ஆக்கிரமிப்பில் பல முறைகேடுகள் நடந்திருப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். விரிவான தகவல்களுடன் விரைவில்.